கூட்டமும் இந்த பங்களாதேஷ்ல பாதிக்கப்பட்டு சொத்துக்களை
மத்திய அரசே, மத்திய அரசே,
அகதியாய் வரும் இந்துக்களை,
அகதியாய் வரும் இந்துக்களை
அனுமதி, அனுமதி,
அனுமதி, அனுமதி,
பாரத தேசத்தில் அனுமதி,
பாரத தேசத்தில் அனுமதி.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
இந்துக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு,
இந்துக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு.
குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும்,
குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம்.
உலகத்தில் எந்த
உச்சி மீது வானு நின்று வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. இங்கே அச்சமில்லாமல் பணி செய்யும் அத்துணை காவி மறவர்களுக்கும் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கியிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய நிதி அரசர் அவர்களுக்கும் நீதிமன்றத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வங்கதேச இந்துக்களின்
வங்கதேச இந்துக்களை
அகதி நிலைமை புரியுதா?
அகதி நிலைமை புரியுதா?
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
வங்கதேச இந்துக்களுக்கு
வங்க தேச இந்துக்களுக்கு
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். சீன நாடு தூண்டி விடுது.
பாரத பங்களாதேஷ் உறவு பலம்,
பாரத பங்களாதேஷ பாரதபுரம்,
பாரத பங்களாதேஷ் உறவு பலம்
பாரத பங்களாதேஷ் உலகபுரம்
உடைக்குது IS பயங்கரவாதம்,
உடைக்குது IS பயங்கரவாதம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வங்கதேச இந்துக்களுக்கு
வங்க தேச இந்துக்களுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வங்கதேச கலவரத்தை
வங்க தேச கலவரத்தை
பயன்படுத்தி நம் நாட்டில்
பயன்படுத்தி நம் நாட்டில்
கலவரம் செய்ய ஒரு கூட்டம்
கலவரம் செய்ய ஒரு கூட்டம்
தவிக்குது, தவிக்குது.
தவிக்குது, தவிக்குது.
தெரியுதா, தெரியுதா
தெரியுதா, தெரியுதா
குடியுரிமை சட்டத்தின் அருமை?
குடியுரிமை சட்டத்தின் அருமை?
மகேஷ், இந்து முன்னணி வேலூர் கோட்ட தலைவர். இன்றைய தினம் பங்களாதேஷிலே சிறுபான்மை இந்துக்களாக இருக்கின்ற அங்க பெரும்பான்மை இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத ISI பயங்கரவாதிகள் மூலமாக தாக்கப்படுகின்ற கொல்லப்படுகின்ற இந்துக்களை பாதுகாக்க வேண்டும். கோவில் தாக்கப்படுது, பகவத்கீதை எரிக்கப்படுது, இப்படி இதுக்கெல்லாம் கண்டித்து இந்த நாட்டில் ஆர்ப்பாட்டம் பண்ண நம்ம அனுமதி கேட்டிருந்தோம். கடந்த மாதம் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டோம், அனுமதி மறுக்கப்பட்டது. நீதிமன்றத்தின் மூலியமா இப்போ அனுமதி வாங்கி இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன கோரிக்கைன்னு சொன்னா, பங்களாதேஷில் இருக்கின்ற சிறுபான்மை இந்துக்களை அங்கு இருக்கின்ற கலவரக்காரர்கள் தொடர்ந்து தாக்கிட்டு இருக்கான். மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், அங்க இருக்கிற இந்துக்களை பாதுகாக்கணும். அதுக்காக ஆர்ப்பாட்டம்.
இந்த அரசாங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்தது. நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. ஏன் இந்த அரசாங்கம் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்திருக்கு? இந்த அரசாங்கம் தான் பேச்சுரிமை பெற்று தந்த அரசாங்கம், ஜனநாயகத்தை பாதுகாக்கிற அரசாங்கம் அப்படி சொல்லுவாங்க. பிஜேபியை RSS பார்த்து பேசிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு மொத்த பேசிஸ்ட் உருவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தமிழ்நாட்டில் ஜனநாயகத்துடைய குரல் வலை நசுக்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் போராடுறதுக்கு அனுமதி மறுக்கிறாங்க. திராவிட சித்தாந்தம் தான் அங்கே மேலோங்கி நிற்கணும்னு நினைக்கிறாங்க. பாதிக்கப்படுற இந்துக்களுக்கு, பங்களாதேஷில் பாதிக்கப்படுற இந்துக்களுக்கு குரலை கொடுத்து ஒப்பாரி வச்சு அழுவணும்னு சொன்ன அனுமதி இல்லை. இன்னைக்கு இதே தமிழ்நாட்டில் இந்த திராவிட அரசாங்கம் ஈரான், ஈராக்கு, சிரியா, பாலஸ்தீனம் அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டா இங்க இருக்கிற தொப்புள் கூடியவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்றான் இஸ்லாமியர்கள். ஆனா அதுக்கு இந்த அரசு அனுமதி கொடுக்குது. பெரும்பான்மை இந்துக்கள் இங்க ஆர்ப்பாட்டம் செய்ய அனுமதி மறுக்கப்படுது. இது ஜனநாயகத்துக்கு விரோதம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலா நீதிமன்றத்துக்கு நன்றி சொல்றோம். ஆனா இந்த மத்திய அரசாங்கம் உடனடியாக இந்த வங்காளதேசத்தில் இருக்கிற இந்துக்களை பாதுகாக்க வேண்டும், கோவிலை பாதுகாக்க வேண்டும். அங்க பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு நீதி வேண்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது.